ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 16வது சங்கீதம் 1வது வசனம். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், ஒரு பெரிய ராஜாதான், ஆனால் தேவனை நோக்கி அவர் சொல்லுகிறார், என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நாம் தேவனை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான். எத்தனை போர்ப்படைகள் நமக்கு இருந்தாலும், எத்தனை புயபலங்கள் நமக்கு இருந்தாலும், வானளாவிய இதோ கூட்டங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் கூட, தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இல்லை என்றால் நம்மை யாருமே பாதுகாக்க முடியாது. ஆம், நம்முடைய மறைந்த தலைவர்களை நீங்கள் நினைத்து பாருங்களேன். இந்திரா காந்தியினுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய மரணத்தை குறித்து நினைத்து பாருங்கள். இதோ அவர்களை யாராலும் காப்பாற்ற முடியவில்லையே. ஆனால் கர்த்தராகிய தேவனை தெய்வமாக கொண்ட ஜனத்திற்கு அவர் சொல்லுகிறார், அவர்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிற பொழுது, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது, நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் கீழே விழப்போகிறீர்களோ அந்தந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் உங்களை தாங்கி பிடிப்பார். சவுலினால் தனக்கு மரணம் நேரிட போகிறது என்று சொல்லி இதோ தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம் நாம் தேவ ஜனமே. இதோ இந்த நாளிலே கூட நீங்களும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், தேவனை என்னை காப்பாற்றும், தேவனை என்னை காப்பாற்றும் என்று சொல்லுவீர்களா? இந்த அதிகாலையிலே பரிசுத்தரின் வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற நீங்கள், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த சங்கீதத்தை சொல்லுங்கள், தேவனே என்னை காப்பாற்றும், ஆலோசனை இல்லாத இடத்திலே எனக்கு ஆலோசனை தந்து என்னை காப்பாற்றும், நான் செய்த தவறுகளில் இருந்து என்னை மன்னித்து என்னை காப்பாற்றும், என் வியாதியிலே எனக்கு சுகம் கிடைக்காதா என்று நான் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா, என் அங்கலாய்ப்பை நீக்கி என்னை காப்பாற்றும், என் பிள்ளைகள் வாழ்க்கையை இதோ தவற விட்டு விட்டார்களே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன்மையானதா இருக்கும்படியாக என் பிள்ளைகளை காப்பாற்றும், என் குடும்பத்தை காப்பாற்றும் என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் அவர் உங்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். மனிதன் சொல்லுவான், நான் உன்னை பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி, அந்த மனிதன் சாவக்கூடிய மனுஷன், சாவுக்கேதுவான மனுஷன். தேவ ஜனமே, அவர் மாத்திரமே நம்மை காப்பாற்றுகிற தேவன். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை காப்பாற்றும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி எங்கள் கரங்களை உயர்த்தி இந்த காலை நேரத்தில் கேட்கிறோம் அப்பா. தேவனே எங்களை காப்பாற்றும் அப்பா. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை காப்பாற்றும் ராஜா, எங்களை கைவிடாதபடிக்கு அப்பா நீர் எங்களை காப்பாற்றுகிற தேவன் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர், எங்களுடைய அலைச்சல்களை நீர் அறிந்திருக்கிறீர், எங்கள் வேதனைகளை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. எங்களை காப்பாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.